பிறந்தார் எங்கள் பாபா பிறந்தார், பாபா பிறந்தார், சாய் பாபா பிறந்தார். நினைப்பதெல்லாம் நடந்திடவே பாபா பிறந்தார். நடப்பதெல்லாம் நன்மையாக பாபா பிறந்தார். கேட்பதெல்லாம் தருவதற்கே பாபா பிறந்தார். பதிலாக பாபா பிறந்தார். நம் கேள்விக்கெல்லாம் பதிலாக பாபா பிறந்தார். பாபா பிறந்தார், எங்கள் பாபா பிறந்தார். பாபா பிறந்தார், சாய் பாபா பிறந்தார். பாபா பிறந்தார், எங்கள் பாபா பிறந்தார். பாபா பிறந்தார், சாய் பாபா பிறந்தார்.
அப்படி தொடர்ந்து நமக்கு நான் பாபாவுக்கு அந்த பிரசாதம் எடுத்து வந்து வைப்பாங்க, அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துடலாம். ரெண்டு பேர் வைப்பாங்க மாறி மாறி. இதுலயே நிறைய பிரச்சனை இருக்கு. காலை நான் ஒருத்தவங்க ஒரு வாட்டி வைப்பாங்க, இன்னொருத்தர் ஒரு வாட்டி வைப்பாங்க, இப்படி மாறி மாறி ரெண்டு பேர் வைப்பாங்க காலையில பிரசாதம். கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துடலாம். அவங்க ஃபேமிலியாவே நம்ம குடும்பத்துக்கு நம்ம துவாரகமாய்க்கு வந்து வேலை செய்வாங்க, தொடர்ந்து வேலை செய்வாங்க. இந்த அலங்காரம் பண்ணதெல்லாம் அவங்க தான். உண்மையிலேயே இந்த அலங்காரம் எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. இப்படி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம வேலை செய்யணுங்க. இங்க வந்து செய்யணும்னு யாருக்கா நாங்க சொன்னோமா? தேவையில்லை. இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச சின்ன கோயிலுக்கு என்னுடைய உழைப்பு நான் அப்படி செலுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு நாம ஒரு அப்பா ஒரு மரியாதை செலுத்தணும்ல, அதுக்காக தான் இந்த கிஃப்ட். அவன் பையன் எங்க சாப்பாடு எனக்கு எத்தனை கொடுப்பானே போயிட்டானா? இவங்க பையன் தான், வேற ஒன்றும் இல்லை. அவங்க தான் எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்குறவங்க. காலையில பாபாவுக்கு அதை உட்காந்துருக்கிறாங்க, நான் இவங்க கிட்டே கொடுத்துட்றேன். குடும்பத்தோட வந்து செய்வாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த இவங்க 5 மணிக்கு வந்தாங்கன்னா நைட்டு 10 மணிக்கு தான் எல்லாம் தொடச்சி வச்சுட்டு தான் போவாங்க. வெறும் இவங்க மட்டும் இல்லை, அவங்க பசங்களும் இப்படி குடும்பமா உட்காந்து நம்ம துவாரகமாய் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம குடும்பத்துக்கு வந்து நான் எப்பயுமே சாய் குடும்பம் தான் சொல்லுவேன், சாய் குடும்பம்னு சொல்லுவேன். இன்னைக்கு அவங்க கண்ணுல அடிபட்டு இருக்கு. நேற்று நைட் எனக்கு ஃபோன் பண்ணி, சாயனா எனக்கு கண்ணு சரியாயிடணும், நான் வந்து விழாவில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு கஷ்டத்திலே வந்து இன்னைக்கு ஃபுல்லா இங்க இருந்து நமக்கு சேவை செஞ்சு, நமக்கு இல்ல அப்பாவுக்கு சேவை செஞ்சுட்டு அவங்களுக்கு பாபா ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்க சொன்னாங்க. எங்க அவங்க எங்க ஸ்டைலே உங்களுக்கு தெரியாது, அப்படியே ஸ்டைலா வருவான். நந்து வந்து இந்த பாபாவுக்கு சாப்பாடு வச்சு சாய். நான் கேட்பேன், டேய் என்னங்கடா அவர் சாப்பிட்டா நீங்க சாப்பிடுங்க, அடுத்த வார்த்தை பாபா சாப்பிட்டோன்னு நீங்க சாப்பிடுங்க. அப்படி சொன்னா நிப்பானா, என்னடா நிக்கிற, எனக்கு ஏதாவது கொடுங்கன்னுவான். அவனுக்கு சாக்லேட் கொடுத்தாலும் சந்தோஷம், வீட்டுல சொல்லாதீங்கன்னு வேற சொல்லுவாங்க. இதுக்குன்னே வந்து என்கிட்ட அங்கிள் பாபாவுக்கு சாப்பாடு வச்சுங்களா, எனக்கு ஏதாவது கொடுக்க மாட்டீங்களா, தரண்டா சாக்லேட் தரண்டான்னா அதான் அவன் விரும்புற சாக்லேட் தான் வாங்குவான், வேற சாக்லேட்டே வாங்க மாட்டான். அப்படி எனக்கு விதவிதமான சாப்பாடு எனக்கு இல்லை, அப்பாவுக்கு எதாவது வந்து கொடுத்தாரு, அப்பா மூலியமா எனக்கு வந்து வேலை செய்யறவங்க. ஆனா அவங்க நிறைய வேலை இருக்கு, ரொம்ப தூரத்துல இருந்து வரணும். இருந்தாலும் கோயில் வேலைன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு மழையில நனைஞ்சுன்னு கூட வருவாங்க. வந்து
எல்லாமே அப்பா சம்மந்தப்பட்டதுதான், என்னோட சம்மந்தப்பட்டது எதுவும் இல்லை. அப்பாவுக்கு இவ்வளவு உழைப்ப கொடுக்கணும்னு சொல்லி நான் யார்கிட்டயும் ஆர்டர்லாம் போடல. எனக்கு அந்த அளவுக்கு தகுதியெல்லாம் இல்லை. தானா வந்து நான் இதெல்லாம் செய்யறேன் சாயிட்டு எந்த நேரமானாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நான் யாரையும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டதில்லை. ஆனாலும் அவங்க ஓன் இன்ட்ரெஸ்ட்ல வந்து காலையில இருந்து நைட்டு அப்பா துவாரகமாயில அப்பாவை தூங்க வச்சுட்டு போற வரையும் வேலைகளை தொடர்ந்து செய்யறாங்க இவங்க எல்லாருமே. இப்ப நம்ம கொடுத்தாலே அவங்க எல்லாருமே தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கவங்க தான். அதுல இன்னொருத்தங்க மகாலட்சுமி சார், காயத்ரி சார். சார் பேர் மறந்துட்டேன் நானு. வாங்க சார்,
நிறைய பேர் தெரியாது, எல்லாரும் சாய்ராம் சாய்ராம் தான் கூப்பிடுவாங்க.
கௌரவிச்சு ஆகணும் இந்த முதல் நாள்ல. அவர் பேரும் தெரியாது, அப்பான்னு தான் கூப்பிட்டு பழக்கம்.
நான்லாம் லைஃப்ல வேலை செய்யணும்னு தெரியாது. உண்மையிலே அவ்வளோ பெரிய கஷ்டம். இப்ப கூட ஒரு அவ்வளோ பெரிய சாப்பாடு ஏற்றி இறக்குவோம், எத்தாந்து இறக்குவோம், எல்லா வேலையும் காலையில தோரணம் கட்டினதுல இருந்து எல்லா வேலையும் செய்யறாரு. எந்த எதிர்பார்ப்புமே இல்லை சார். வெளியே போய் வேலை செஞ்சா கூட நமக்கு சம்பளம் கிடைக்கும்னு நினைப்பார்ல, அந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம அதே மாதிரி காலையில வந்து உட்காந்தாருன்னா சாயங்காலம் வரைக்கும் இருப்பாரு. அவரால் முடிந்த எல்லா வேலையுமே செய்வாரு.
அதே மாதிரி நம்ம துவாரகமாயில அங்க அன்னதான கூடத்துல சமைச்சாலும் அது எல்லாமே கிளீன் பண்ணி அந்த வேலை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா எல்லா வேலையுமே பார்த்துட்டு போவாங்க. அந்த சகோதரிக்கும் நம்ம கண்டிப்பா கொடுக்கணும்.
4ஆம் ஆண்டு துவக்க விழாவில் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. உண்மையிலே பெரிய சந்தோஷம். இந்த விழா முழுவதும் லைவில் பார்த்துருப்பாங்க. அதில் ஒரு சில கிளிப்பிங் தான் நான் இப்போ காமிச்சிருக்கிறேன். அந்த விழா முழுவதும் பார்க்கணுன்னா லைவ் உங்களுக்கு நான் கீழே தரேன் சார், நீங்கள் போய் பாருங்கள். 4ஆம் ஆண்டு துவக்க விழாவை எவ்வளவு சிறப்பாக அப்பா கொண்டாட வச்சார். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம்.